நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம இடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருங்கூட்டில் ஒரு பெருங்கறவையில் ஒரு ஹெச்எஃப்ல ஜெர்சி கிராஸில் ஒரு செம்பூத்து காரிச்சட்டை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு இளங்கறவை மாடாக விற்பனைக்கு வந்திருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப்ல நல்ல ஒரு அதிக கறவை திறன் கறக்கூடிய மாடுங்க. மாடு செம்பூத்து காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடு. மாடு நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. மாடு கன்று இன்று சரியாக ஒரு ஐந்து நாட்கள் மட்டுமே ஆகுது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே வந்து இப்போ சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. மாடு தெளிவான மாடுங்க. கன்று வந்து பண்ணால் போட்டுருக்க கன்று இரண்டாவது கன்று, இரண்டாவது ஈத்து மாடுங்க. பல் வந்து பண்ணால் கடைப்பால் முளைப்பு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. வயல் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. பண்ணைக்கு ஒரு மாடு தேர்வு செய்கிறவங்களும் தாராளமாக தேர்வு செய்யலாம். இல்லை வீட்டுக்கே இருந்தாலும் ஒரே மாடு தரமான மாடு அதிக கறவையில் ஒரு மாடு வேணுன்றவங்களும் தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகிய கிடாரி கன்று தான் வந்து பண்ணால் ஈன் இருக்குதுங்க. கன்று இன்று சரியாக ஐந்து நாட்கள் மட்டுமே ஆகுது. கன்று மாடு ரெண்டுமே சொல்லி சுத்தம். இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவைத்திறன் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக கறந்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையத்திலே பத்து பத்து கறந்த மாடு இந்த இதிலே தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்து பண்ணால் கறவைத்திறன் சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது லிட்டர் வந்து பண்ணால் கறவைத்திறன் கேரண்டி சொல்லிடலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்ற வந்து பண்ணால் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் வந்து பண்ணால் ஆவரேஜாக கறவைத்திறன் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல தெளிவான காம்பளத்தில் நல்ல மூலச்சந்தில் எல்லா கிழமையுமே தாங்குற மாதிரி ஒரு பெருங்கூட்டில் ஒரு கறவை மாடு வேணுன்றவங்க தாராளமாக தேர்வு செஞ்சுக்கலாங்க. அது கிடாரி கன்றோட வேணும் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த கன்று மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு ஆன் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற விலையிலேருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாடு கறந்து பார்க்குற ஆப்ஷன் இருக்கும்போது மாட்டை ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் கறந்து பார்த்தே கூட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரலாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குதுங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனிலேருந்து வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைற்றம் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.